சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அதச்ச முனிரனாப்தியா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே ஷார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபக பங்க்தியா யாத்து சௌஹித்ய தூரம் விபும் அமிர்தமிதீமம் சாக்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி பதிகம் ஆறாவமுதே பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் மூன்றாவது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த பதிகத்தின் மொத்த சாரம் என்னன்னா, திருக்குடந்தையில கோவில் கொண்டிருக்கிறாரே பெருமாள் சார்ங்கபாணி ஆறாவமுதாழ்வான், அமுதமாக இனிக்கும் பெருமாள், மதுரமான பெருமாள், அவர்கிட்ட எல்லாமே இனிமை, அவரே சுவையான தன் தொண்டிலே நம்மையும் ஈடுபடுத்துபவர் என்பதை நம்மாழ்வார் நமக்கு விளக்கி வருகிறார். அதுல முதல் பாசுரத்துல ஆறாவமுதே, அவன் திருநாமமே இனிமையாயிருக்கிறது என்பதை நமக்கு பாடி கொடுத்தார். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாசுரம், அவர் எடுக்கக்கூடிய திருமேனியெல்லாம் இனிமையா இருக்கு, எம் மா உருவும் வேண்டுமாற்றால் ஆவா எழிலேரே என்று ரெண்டாவது பாசுரத்தில் பாடினார். முதல் பாட்டுல திருநாமம் இனிமை, ரெண்டாம் பாட்டுல திரு உருவம் இனிமை, இப்போ மூணாவது பாசுரம் பாடுகிறார். இதுல எது இனிமைனா, பகவான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இனிமையா இருக்கு. ஒருத்தருக்கு பேரும் அழகு, உருவமும் அழகு, அவருடைய ஆக்ஷன் செயல்பாடும் அழகா இருக்குன்னா அவர் எவ்வளவு ஸ்வீட்டானவர், எவ்வளவு மதுரமானவர், பகவானுடைய செயல்பாடெல்லாம் அழகா இருக்குன்னார். அப்படி என்ன செயல்பாடுன்னா, பக்தர்கள் தங்கள் காரியத்தை தாங்களே செய்யணும்னு விடவே மாட்டாராம் பெருமாள். பக்தர்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ நம்ம காரியத்தெல்லாம் நம் சார்புல அவர் பண்ணிடுறாராம். அப்ப அது எவ்வளவு இனிமையான செயல். அப்பா உனக்கு நீ எதுவுமே பண்ண வேண்டாம், உன் காரியத்தெல்லாம் நாம் பண்றேங்கிறார். அதுதான் அவன் செயலில் உள்ள இனிமை. அந்த இனிமையை வர்ணிக்கும் பாசுரம் தான் அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வான் சந்நிதி, காவிரி கரை, வைதிக விமானத்துக்கு கீழே ஆதிசேஷன் மீது சார்ங்கபாணி ஆறாவமுதாழ்வான் பள்ளி கொண்டிருக்கிறார். எதிரே நம்மாழ்வார் மானசீகமாக அந்த பகவான் சன்னதியை அடைந்து பகவான்கிட்ட கதறின்னு இருக்கார். உனக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன், இன்னும் எத்தனை இடத்துக்கு என்ன அனுப்புறதா நினைக்கிற, நீதான் கைங்கரியத்தை தர வேண்டும், நீதானே எனக்கு தலைவன், என் தலைவனான உங்ககிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்பேன், ஒழுங்கா கைங்கரியத்தை கொடுன்னார். இப்ப பெருமாள் ஒரு டீசர் போடுறார், அவரே தான் அனுகிரகம் பண்ண போறார். ஆனாலும் நம்மாழ்வார்ட்ட சொன்னார், ஆழ்வீர் அப்படி இல்லை, உங்களுக்கு கைங்கரியம் கிடைக்கணும்னா நான் ஒரு கை கொடுக்கலாம், ஆனா நீங்களும் ஒரு கை கொடுக்கணும். சும்மா நானே எல்லாம் பண்ணணும்னா எப்படி? நீங்க ஒரு கை கொடுங்க, நான் ஒரு கை கொடுக்கறேன், ரெண்டு பேருமா சேர்ந்து இழுத்து புடிச்சு பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்டாராம் பெருமாள். நம்மாழ்வார் பதில் சொல்றார், பாருப்பா, இந்த நீ ஒரு கை கொடுக்கறது நான் ஒரு கை கொடுக்கறதுங்கிற வேலையே கிடையாது. ஏன்னா அடியேன் உன்னுடைய தொண்டன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன், உன் திருவடிகளே கதின்னு வந்து விழுந்துருவேன். மொத்தமா ரெண்டு கையும் கொடுத்து நீ தான் காப்பாத்தணும். புரியுறாப்புல சொல்லணும்னா, திரௌபதி கௌரவ சபையிலே வைத்து அவமானப்படுத்தப்பட்ட போது ரெண்டு கைகளால் மானத்தை மறைச்சு கோவிந்தார்னா புடவை வல்ல.
ஒரு கையால் மானத்தை மறைச்சு ஒரு கையால் கோவிந்தார்னா அப்பயும் புடவை வரல. என் முயற்சியே கிடையாதுன்னு ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்திட்டு கோவிந்தார்னா அப்பதான் புடவை வந்தது. அதனால ஆழ்வார் சொல்லிட்டார், இந்த ஒரு கை நான் ஒரு கை நீ, இந்த டீல்லாம் கிடையாது. இது என்ன துண்டுக்குள்ள வச்சு ஒரு கை போட்டு பேரமா பேசுறோம், மொத்தமா நீ தான் அனுகிரகம் பண்ணணும், உன் திருவடியில விழுந்துட்டேன். ஏன்னா நீ எவ்வளவு இனிமையானவன்னா பக்தர்களுக்கான செயல்களை எல்லாம் நீயே செய்து முடிப்பவன். அதனாலதான் உன் செயல்கள் மதுரம், செயல்கள் இனிமை. உன் அமுதம்னா சும்மா வடிவத்தையும் பேரையும் வச்சா சொல்றோம், செயல்லையும் நீ அமுதம். எங்க காரியத்தை நீ தானே நடத்தி கொடுப்ப, அதனால நான் எதுவுமே செய்ய மாட்டேன், உன் அருளால் நீதான் என்னை காக்க வேண்டும்னு அதிரடியா பெருமாளுக்கு கட்டளையிடுகிறார் நம்மாழ்வார். அதுதான் மூன்றாவது பாசுரம். பாசுரத்தை சேவிச்சுடுவோமா? காட்சி மனசுல பதிஞ்சுடுத்து. ஆழ்வார் என்ன சொல்லிட்டார், இந்த நீ ஒரு கை நான் ஒரு கையே கிடையாது, மொத்தமா ரெண்டு கைகளையும் கூப்பி உங்ககிட்ட விழுந்துட்டேன், நீதான் எனக்காக செயல் புரிந்து காக்க வேண்டும். பாசுரம். என் நான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய் உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன் கன்னார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அரு வாழ்நாள் செந்நாள் எந்நாள் அந்நாள் உனதாள் பிடித்தே செலக்கானே. என்னான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன் கன்னார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அருவாழ்நாள் செல்நாள் எந்நாள் அந்நாள் உன தாழ் பிடித்தே செலக்கானே. இப்ப பெருமாள்கிட்ட சொல்றார், எனது நான் முயற்சி பண்ணணுமா? நோ, என்னான் செய்கேன். ஐயோ பகவானே, அடி எனக்கு ஒரு ஞானமும் கிடையாது, ஒண்ணுமே தெரியாது, என்னான் செய்கேன். பதறி சொல்றாரா நம்மாழ்வார், என்னான் செய்கேன், எனக்கு என்ன தெரியும், என்ன தெரியும், என்ன போய் பண்ண சொல்றியேன்னார். ஆறாவது முதழ்வான் பார்த்தார், அவ்வளவுதானே, உங்களுக்கு நான் நல்ல ஞானத்தை கொடுத்துடுறேன், இந்த ஞானத்தை அறிவை வைத்துக் கொண்டு முயற்சி செய்து என்னை வந்து அடையுங்கள்னார். ஞானத்தை வாங்கிட்டார் நம்மாழ்வார். மீண்டும் அதே வார்த்தை சொன்னாராம், என்னான் செய்கேன். முன்னாடி இப்படி சொன்ன என்னான் செய்கேன்னார். இப்போ என்னான் செய்கேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னார் நம்மாழ்வார். பெருமாள் கேட்டார், அதான் ஞானத்தை கொடுத்துட்டேனே, ஞானத்தை வச்சுட்டு முயற்சி பண்ணி நீங்களா வைகுண்டத்துக்கு வாங்கோன்னார். ஆழ்வார் சொன்னார், ஞானம் கொடுத்தியோ இல்லையோ, என்ன ஞானம்? அடியேன் உன்னுடைய சொத்து, நீ எனக்கு உடையவன்கிற ஞானத்தை கொடுத்துருக்க, நான் சொத்து நீ ஓனர்னா உடையவன் ஓனரான நீ தான் இந்த சொத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யணுமே ஒழிய சொத்தாகிய நான் எப்படி உடையவனை பெற முயற்சி செய்வேன்? அப்ப என் நான் செய்கேன், நான் எதற்காக ஒரு செயல் புரிய வேண்டும்? நான் உன் சொத்துன்னா நீ தானே முயற்சி பண்ணணும்னார். பெருமாள் பார்த்தார், ஓஹோ இப்படி ஞானத்தோட ஆர்கியூ பண்றேடா, உங்களுக்கு பக்தியை கொடுக்கிறேன்னு ஆழ்வாருக்கு அப்படியே பரம பக்தியை கொடுத்துட்டார் ஆறாம் முதாழ்வான். நம்மாழ்வார் உருகி போனார். இப்ப பெருமாள் சொன்னார், இவ்வளவு பக்தி இருக்கோ இல்லையோ, இந்த பக்தியோடு இடைவிடாது என்ன தியானம் பண்ணி என்னை வந்து அடையுங்கள்னு. என்னான் செய்கேன் அப்படின்னாரா நம்மாழ்வார். மீண்டும் அதே வார்த்தை, என்னான் செய்கேன்னார்.
பெருமாள் கேட்டார், இது என்ன என்னான் செய்கேங்கிறே? நம்மாழ்வார் சொன்னார், பகவானே பக்தியை கொடுத்துட்டேன், இப்ப துடிச்சுட்டு இருக்கேன், உடனே ஒன்னு அடையணும் உடனே ஒன்னு அடையணும்னு ஆசையா இருக்கு, இந்த துடிப்புல என்னான் செய்கேன், என்னால பக்தி யோகம் தியானம் இதெல்லாம் பண்ண முடியாது, உன் திருவடியில விழுந்துடுறேன், என்னால எதுவும் பண்ண முடியாது. அப்ப என் நான் செய்கேன்னா நான் என்ன எதை செய்கேன்னா எதை என்னால் செய்ய முடியும், என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அதை மூன்று நிலைகள்ல நம்மாழ்வார் சொல்றாராம். முதல்ல என்ன சொன்னார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னான் செய்கேன், நான் என்னப்பா பண்ண முடியும்னார். அப்ப ஞானத்தை கொடுக்கிறேன்னார், என்னான் செய்கேன், ஞானம் வந்துருத்து, நான் ஏன் ஒரு முயற்சி எடுக்கணும்னார். அப்ப பக்தியை கொடுக்கிறேன்னார், என்னான் செய்கேன், ஐயோ உருகி போயிட்டேனே, என்னால எந்த முயற்சியும் பண்ண முடியாதே. அப்போ இதெல்லாம் நாம நிறைய இந்த திரைப்படத்துல எல்லாம் சொல்ற, ஒருத்தர் அம்பியா நடிப்பார், உடனே அந்நியனா மாறுவார், இதெல்லாம் நடிப்பு இல்லை, இது வாஸ்தவத்துல நம்மாழ்வாருக்கு வரக்கூடிய அவஸ்தை. என்னான் செய்கேன் என்னான் செய்கேன் என்னான் செய்கேன் அப்படின்னு கதறுகிறார் நம்மாழ்வார். ஆகையினால நான் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், என்னால் என்ன செய்ய முடியும், என்னான் செய்கேன்னா நீ மோட்சத்தை குறித்த அந்த முயற்சிகளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, என்னால எதுவும் செய்ய முடியாது, என்னை பத்தி உனக்கு தெரியாதான்னார். அப்ப பெருமாள் பார்த்தார், நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்களால ஒண்ணும் பண்ண முடியலன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, ஏன்னா என்னான் செய்கேன் என்னான் செய்கேன் என்னான் செய்கேங்கிறேன், யார் உதவியாவது நாடலாமே, பக்கத்துல யாரையாவது கூப்பிட்டா அவ உதவி பண்ணி முயற்சி பண்ண வச்சு உங்களுக்கு மோட்சத்தை கொடுத்துருவார்னார். நம்மாழ்வார் சிரித்தார். யாரே களைகன், பகவானே உனக்கு என்னை பத்தி தான் தெரியலன்னு நினைச்சேன், உனக்கு மத்தவாளை பத்தியும் தெரியல. யாரே உன்னை தவிர்ந்த வேறு யார்தான், களைகன்னா ரக்ஷகர் காப்பவர்னு அர்த்தம். யாரே களைகன்னா உன்னை தவிர வேறு யாரால் காப்பாளராக இருக்க முடியும்? அமுதன் காப்பாத்தலைன்னா வேறு யாரால காப்பாத்த முடியும்? அதனால யாரே களைகன், இன்னொருத்தரால நிச்சயமா காப்பாத்த முடியாது, வேறு யாரும் ரட்சகர் ஆக மாட்டா. ஏன்னா நம்பிள்ளை ஈட்டுல உதாரணம் சொல்றார், மூழ்கினவரே மூழ்கினவரை காக்க முடியுமான்னார். எல்லா ஜீவாத்மாக்களும் பிறவி பிணியில மூழ்கித்தான் இருக்கும். பரமாத்மா பகவான் தான் இதுக்கு அப்பாற்பட்டவனா இருக்கான். கரையில இருப்பவன் தான் கடல்ல மூழ்கினவனை காப்பாற்ற முடியுமே ஒழிய, அல்லது ஒரு படகில் வருபவன் தான் மூழ்கி கிடப்பவனை காப்பாற்ற முடியுமே ஒழிய, அவனே மூழ்கி கிடக்கிறவன் இன்னொரு மூழ்கினவனை முதல்ல அவனே தப்பிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும் இல்லையா? அப்ப யாரே கலைகன், மூழ்கி கிடக்கிற மற்றவர் எப்படி எனக்கு காப்பாளராக ஆவார்கள்? அப்ப உனக்கு என்னை பத்தியும் தெரியல, மத்தவாளை பத்தியும் தெரியல. அடுத்து சொன்னார் நம்மாழ்வார், உனக்கு உன்னை பத்தியும் தெரியல, என்னை என் செய்கின்றாய்னார். நீதானே அடி எனக்கு மோட்சம் கொடுக்கணும், உனக்கு உன்னை பத்தியே தெரியலையா? என்னை என் செய்கின்றாய்னா என்ன செய்வதாக நீ நினைத்திருக்கிறாய்னு கேட்கிறார். ஏன்னா நீதான் மொத்தமாக உபாயமா சாதனமா வழியா இருந்து நீதான் மோட்சம் கொடுக்கணும். ஆனா நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏதாவது பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம் இப்படியெல்லாம் இந்த மார்க்கங்களை காட்டி கொடுத்து அதுல என்னை பயணிக்க வச்சு அதன் மூலம் நான் வரட்டும்னு நினைக்கிறியா? என்னை உன்னையே எதிர்பார்த்து இருக்கும் என்னை என் செய்கின்றாய், என்னை என்ன செய்வதா நினைச்சிட்டு இருக்க? நான் இது அடிக்கடி நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லுவா, நெறி காட்டி நீக்குதியோன்னு. அதாவது இந்த நளன் இருக்கானே, தமயந்தி என்ன பண்ணிட்டான், இவ பாதுகாப்பா எங்கேயாவது இருக்கட்டும், நம்ம சொத்தெல்லாம் இழந்துட்டோம்னு சொல்லி அர்த்தராத்திரியில நடுக்காட்டுல நளன் தமயந்தியை விட்டுட்டு போயிட்டான்.
சொல்லும் போது என்ன சொல்றான், அவ பாதுகாப்பா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இவன் விலகி போறான். ஆனா தமயந்திக்கு உண்மையான பாதுகாப்பு என்னன்னா நளன் பக்கத்துல இருக்கிறது தான். அந்த மாதிரி வேலை ஏதாவது பண்ண போறியா? நீங்க பாதுகாப்பா கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகத்துல போங்கன்னு சொல்லிட்டு நீ என்ன கைவிடலாம்னு நினைச்சுட்டாயா? அப்ப உன்னை பத்தி உனக்கு தெரியலையா? நீ தான் என்ன காப்பாத்தணும். அப்ப என்னை என் செய்கின்றாய், நீ என்ன செய்யறதா இருக்க? அப்ப மூணு பாயிண்ட் பாருங்க. என் நான் செய்கேன், என்னை பத்தி உனக்கு தெரியாதா? என்னால எந்த முயற்சியும் எடுக்க முடியாது. மத்தவாளை பத்தி தெரியாதா? யாரே களைகன், வேறு யாராலும் என்னை காப்பாத்த முடியாது, நீ தான் காப்பாத்தணும். ஆனா நீ ஏதோ கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் வழிகாட்ட போறியா? என்னை என் செய்கின்றாய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டார். பெருமாள் பார்த்தார், இருங்க சுவாமி, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னா அதெல்லாம் என்ன அவ்வளவு தாழ்ந்ததா? அதெல்லாம் தப்பா? ஏன் அது பண்ணி நீங்க மோட்சம் வரக்கூடாதா? அது என்ன நான் கொடுத்தாதான் மோட்சமான்னார். ரெண்டாவது அடியில் ஆழ்வார் பதில் சொல்றார், என் நான் செய்கேன், யாரே களைகன், என்னை என் செய்கின்றாய், உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன். ஆமாம் பகவானே, தப்பு தான். நான் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லல. அது பகவானுடைய உகப்புக்காக நம்முடைய கர்மானுஷ்டானத்தை பண்றோம், ஞானத்தை அவசியம் வளர்த்துக்கிறோம், பக்தியில ஈடுபடுறோம். ஆனா இதை கொண்டு மோட்சம் அடையணும்னு நான் என்னைக்குமே நினைக்க மாட்டேன். மோட்சம்ங்கிறது பொறுத்தவரை உன் திருவடிகளே தஞ்சம்னு பிடிச்சுப்பேன், நீ பார்த்து கொடுத்தாதான் மோட்சம். அப்போ உன்னால் அல்லால், உன்னால், நீ உன்னால் பெற்றால் தான் அது மோட்சம். உன்னால் அல்லால்னா உன்னை தவிர்த்து யாவராலும் வேறு ஒருவராலும் ஒன்றும் குறை வேண்டேன். இந்த இடத்துல குறைனா விருப்பம்னு அர்த்தம். குறைனா டிஃபெக்ட்னு தானே அர்த்தம். எப்படி விருப்பமாகும்னா, ஆமா ஒரு விருப்பம் ஒண்ணு அடைய வேண்டியிருக்குன்னா என்ன சொல்லுவா, அது கிடைச்சாதான்ப்பா நிறைவு வரும், அது வரைக்கும் குறைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால குறை என்பது அடைய வேண்டியதை, நாம் விரும்பக்கூடிய பொருளை குறிக்கிறது. அதுவரை குறைவா இருக்கு, அதனாலதான் விரும்புறோம். விரும்பினதை அடைஞ்சுட்டா நிறைவு வந்துரும். அப்போ உன்னால் அல்லால் அமுதனே உன்னை தவிர யாவராலும் வேறு யாராலும், அது கர்மயோகம் ஞான யோகமா இருக்கலாம், அல்லது நீ வேற யாரையாவது காட்டி கொடுக்கறதா, வேற யாராலையும் மோட்சம் கொடுக்க முடியாது, ஒரு பேச்சுக்கு யாராவது ஒருத்தர் காட்டி கொடுக்கறதுனாலும் யாவராலும் ஒன்றும் எந்த ஒரு குறை விருப்பத்தையும் வேண்டேன், அடியேன் எதிர்பார்க்க மாட்டேன். உன்னை தவிர வேறு யாரிடம் இருந்தும் எந்த விருப்பத்தையும் நான் விரும்ப மாட்டேன்னார். பெருமாள் பார்த்தார், சுவாமி இது அநியாயம், நீங்க கேட்டது என்ன, வைகுண்டம் வரணும், கைங்கரியம் பண்ணணும், அதைத்தானே இதுக்கு முந்தின திருவாய்மொழியில வானமாமலை பெருமாள்கிட்டையும் அதான் கேட்டார், இங்க ஆறாவது அதான் கேட்கிறார். இப்ப பெருமாள் சொன்னார், உங்களுக்கு தேவை மோட்சம் தானே, அது நீங்களா முயற்சி பண்ணி வந்தா என்ன, யாரோ கொடுத்து வந்தா என்ன, இல்ல நான் கொடுத்தா என்ன, கிடைச்சது மோட்சம்னு திருப்தியா இருந்துட்டு போங்களேன். அதுல என்ன உடனே இல்ல இல்ல நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், அப்புறம் பக்தி யோகம் போக சொல்றியா, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டார். நம்மாழ்வார் பதில் சொன்னாராம், ஈட்டுல நம்பிள்ளை விளக்கிறார், இல்ல பகவானே, உன்னால் அல்லால் யாவராலும் குறை வேண்டேன், நீ கொடுத்தாதான் அது மோட்சம், உன்னை தவிர இன்னொருத்தர் கொடுத்தா அது காலன் கொண்டு மோதிரம் இடுமாறு போலேன்னாராம். காலன் கொண்டு மோதிரம் இடுமாறு போலேன்னா என்ன அர்த்தம்னா, நம்பிள்ளை ஈட்டுல ஒரு கதை சொல்றார். ஈடு வியாக்கியானத்துக்கே இதுதான் அழகு. நிறைய குட்டி கதைகள், குட்டி ஸ்டோரிஸ்னு குழந்தைகளுக்கு சொல்லணும்னா இதெல்லாம் நிறைய சொல்லலாம். ஈடு வியாக்கியானத்துல நிறைய இருக்கு இது போல கதைகள். ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு தங்க மோதிரம் பண்ணி போட்டுக்கணும்னு ஆசையாம். ஆனா நாளுக்கு நாள் தங்கம் விலை ஏறிண்டே இருக்கு, வசதி இல்லை, தங்க மோதிரம் போடுறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறார். அந்த ஊர்ல யாரோ ஒருவருடைய தந்தை இறந்துட்டார். அவருக்கு மகன் சம்ஸ்காரம் எல்லாம் பண்ணி பூர்த்தி பண்ணிட்டார்.
அதுக்கப்புறம் வாத்து வாத்தியார் சொன்னாராம், உங்க அப்பா நற்கதி அடையணும்னா நீங்க தங்கத்துல ஒரு யமதர்ம ராஜா விக்கிரகம் பண்ணி அதை தானம் பண்ணிட்டேன்னா உங்க அப்பா நிச்சயம் நற்கதி அடைஞ்சிருவார்னார். இவரும் தங்கத்துல யமதர்மராஜா விக்கிரகம் எல்லாம் பண்ணிட்டார், அதுல எல்லாம் குறையில்லை. என்ன பிரச்சனைன்னா அதை தானம் வாங்கத்தான் யாரும் வரலையா. ஏப்பா வீட்டுல இருக்கிற பிரச்சனை போறாதுன்னு இன்னும் இந்த யமதர்மராஜாவை கூட்டின்னு வந்து யாராவது வச்சுப்பாளா? தானம் வாங்க யாரும் வரல. நம்ம மோதிர பார்ட்டி ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப நாளா தங்க மோதிரம் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டவர். அவர் பார்த்தார், நேரா போய் இந்த தங்கத்து யமதர்ம ராஜாவை தானமா வாங்கிட்டு வந்துட்டாராம். வாங்கிட்டு வந்து அதை கொண்டு போய் ஒரு கடையில கொடுத்து உருக்கி மோதிரம் பண்ணியும் கையில போட்டுட்டார். எல்லாம் நல்லா ஆயிடுத்து. இப்பதான் பிரச்சனையே ஆரம்பம். இந்த மோதிரத்தை கையில போட்டுக்கவும் மோதிரத்தை பார்க்கும் போதெல்லாம் யமதர்மராஜா ஞாபகம் வருது. ஓ, அந்த யமனை உருக்கி பண்ண மோதிரமாச்சே. அப்ப மோதிரத்தை பார்க்கும் போதெல்லாம் ஐயோ யமதர்மராஜா இவர் எப்ப வருவாரோ, இவர் எப்ப பாசக்கயிற்ற வீசுவாரோ அப்படின்னு பயம் வந்துருத்தான். அப்ப எனக்கு தேவை தங்க மோதிரம்ங்கிறதுக்காக யாராவது யமனை உருக்கி தங்க மோதிரம் பண்ணி போட்டுப்பாளா? அது போலத்தான் எனக்கு தேவை மோட்சம்ங்கிறதுக்காக என்னான் செய்கேன், நானே ஒரு முயற்சி பண்ணி அதை அடையலாமா? எனக்கு தேவை மோட்சம்ங்கிறதுக்காக யாரே கலைகள் இன்னொருத்தர் காலில் போய் விழலாமா? எனக்கு தேவை மோட்சம், அது எங்க இருந்துன்னா என்னை என் செய்கின்றாய், நீ என்ன செஞ்சு மோட்சம் கொடுக்க போறேன்னு சொல்லு. என்ன உன்னால் அல்லால் உன்னை தவிர யாவராலும் வேறு யாராலும் ஒன்றும் குறை வேண்டேன், எந்த ஒரு விருப்பத்தையும் அடியேன் வேண்ட மாட்டேன், கேட்க மாட்டேன், விரும்ப மாட்டேன். ஏன்னா மோட்சம் போறோம்னா அங்க பகவானை சேவிக்கும் போது அடியேன் எந்த முயற்சியும் பண்ணல, இன்னொருத்தர் காலில் விழல, இந்த ஆறாம் ஒன்பது ஆழ்வான் அவர் கருணையால கொடுத்த மோட்சம்னு சொல்லும் போதுதான் அந்த மோட்சம் இனிமையா இருக்கும். அப்படி இல்லாம இங்க விழுந்து அங்க விழுந்து நான் ஒரு முயற்சி பண்ணி வந்தேன்னு சொல்லி மோட்சத்துக்கு வந்தேன்னா அங்க எனக்கு முழுமையான ஆனந்தம் கிடைக்காதே. தேவ தங்க மோதிரங்கிறதுனால யமனை உருக்கி தங்க மோதிரம் போட்டுண்டா உண்மையான தங்க மோதிரம் போட்ட ஆனந்தம் வராது. அது போலத்தான் எங்கேயோ போய் விழுந்து எப்படியோ மோட்சத்துக்கு வந்தா அது முழுமையான ஆனந்தம் இல்ல. அமுதன் கொடுத்த மோட்சம், அதை நினைச்சு பார்த்தாதான் எனக்கு ஆனந்தம். அதனால நீ குடு. அதுக்காகத்தானே கும்பகோணத்தில் எழுந்தருளி இருக்கிறாய். கன்னார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய். எப்படிப்பட்ட திருக்குடந்தைனா கண் ஆர் மதில் சூழ். மதில்னா மதில் சுவர் உங்களுக்கு தெரியும். கண் ஆர் மதில்னா கண்ணுன்னா வேலைப்பாடுன்னு அர்த்தம். கண்ணார் அப்படின்னா அழகான வேலைப்பாடு, சிற்ப வேலைப்பாடுகள் உடைய மதில் சூழ், மதில்கள் சூழ்ந்த குடந்தை கிடந்தாய். திருக்குடந்தையிலே பள்ளி கொண்டிருக்கிறாய். அழகான வேலைப்பாடுகள், கண்ணார் மதில் சூழ், அப்படிப்பட்ட மதில்கள் சூழ்ந்த குடந்தை கிடந்தாய், திருக்குடந்தையில பள்ளி கொண்டிருக்கிறார். இதை ஏன் ஆழ்வார் இங்க பாடுறாருன்னா, நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்ணார். பெரியாழ்வார் பயப்படாத ஊர் கும்பகோணமா. பெரியாழ்வார் பயப்படாத ஊர். ஆமா, பெரியாழ்வார் எந்த ஊர்ல போய் பெருமாளை பார்த்தாலும் பயந்துருவாராம், இந்த பெருமாளுக்கு ஆபத்து வருமோ ஆபத்து வருமோன்னு பயப்படுவாராம். ஆனா கும்பகோணத்துல கண்ணார் மதில் சூழ், அந்த பெரிய மதில் சுவரை பார்க்கவும் பெரியாழ்வார் ஆனந்தப்படுவாராம். அப்பா, இந்த மதில் சுவரை தாண்டி எந்த அசுரனோ அரக்கனோ வந்து இந்த அழகான அமுதனுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படுத்த மாட்டான்னு பெரியாழ்வாருக்கு திருப்தி தரும்படியான அப்படிப்பட்ட கம்பீரமான வேலைப்பாடுடைய மதில்கள் சூழ்ந்த திருக்குடந்தை, கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய். அப்படிப்பட்ட பகவானே, அடியேன் அரு வாழ்நாள்.
வாணாள்னு இருக்கும். அதை வாழ் பிளஸ் நாள், வாழ்நாள்னு பிரிச்சுக்கணும். இப்ப நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், அடி எனக்கு ஒரே ஒரு பிரார்த்தனை, அதை நிறைவேற்றி தெரியாதார். என்னன்னு கேட்டார் பெருமாள். அதான் ஆழ்வார் விண்ணப்பிக்கிறார், கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அரு. இந்த இடத்துல அருனா ஜீவாத்மான்னு அர்த்தம். உருனா உருவமுள்ள சரீரம், அருனா அருவமான கண்ணுக்கு தெரியாததான. ஜீவாத்மாங்கிறது அணு மாத்திரமா இருக்கும், கண்ணுக்கு தெரியும் உருவம் கிடையாது. அதனால அரு என்று சொல்வார்கள். அருனா ஜீவாத்மா. அடியேன் அருனா அடியேனாகிய அரு, இந்த ஜீவாத்மா உனக்கே அடியவன், உனக்கு தொண்டன் அடிமை. அடியேன் அரு, அதனால அடியேன் அருவானாள்னு பிரிக்க கூடாது, அடியேன் அரு வாழ்நாள்னு பிரிச்சுக்கணும். அப்ப அடியேனாகிய அரு, உனக்கு தொண்டனாகிய இந்த ஜீவாத்மா இருக்கே, இந்த ஜீவாத்மாவுக்கு வாழ்நாள், வாழ்நாள்னா லைஃப் ஸ்பேன், வாழும் காலத்திலே, அதாவது இந்த பிறவி நீ கொடுத்துட்ட, வாழ்நாள்னா இந்த சரீரத்திலே வாழக்கூடிய காலம்னு அர்த்தம். இதுதான் பிரார்த்தனை. அடியேன் அரு வாழ்நாள், இந்த அடியேனாகிய அரு ஜீவாத்மா வாழ்நாள், அதுக்கு ஒரு லைஃப் ஸ்பேன் இந்த சரீரத்துல கொடுத்திருக்கியே, அதுல செல் நாள், செந்நாள்னு இருக்கு பாருங்க, அத செல் நாள்னு பிரிச்சுக்கணும். செல்னா இனி செல்லுகின்ற, நாள்னா காலம்னு அர்த்தம். செல் நாள்னா இனி செல்ல வேண்டிய காலம், இனி பயணிக்க வேண்டிய காலம்னு இருக்கு இல்லையா. வாழ்நாள்ங்கிறது டோட்டல் லைஃப் ஸ்பேன். அதுல சென்ற நாள், ஏற்கனவே கடந்து போன நாள்ங்கிறது இருக்கு, இனி செல்ல வேண்டிய நாள்ங்கிறது இருக்கு. இப்ப இங்க செல் நாள்ங்கிறது இனி வரக்கூடிய காலம்னு அர்த்தம். செல் நாள், இனி எனக்கு எவ்வளவு நாள் நீ ஆயுட்காலம் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியும். அப்ப செல் நாள், இனி மிச்சமுள்ள நாட்கள். என் நாள், என் நாள்னா அது எத்தனை நாள்களோ, அது எத்தனை காலமோ. என் நாள்னா பர்டிகுலர் டேட்டுன்னு அர்த்தம் இல்லை, இங்க நாள்ங்கிறது காலத்தை குறிக்கிறது. செல் நாள் மிச்சமுள்ள காலம், என் நாள் எவ்வளவு காலமோ, அந்நாள் அப்படின்னா அவ்வளவு காலமும்னு அர்த்தம். இதுல பாருங்க நாலு நாள் இருக்கு. வாழ்நாள்னா மொத்த லைஃப் ஸ்பேன், செல் நாள்னா அதில் இனிமே வாழ வேண்டியது, என் நாள்னா அது எத்தனை காலமோ, அந்நாள்னா அத்தனை காலமும். நான் என்ன பண்ணணும்னா உனதாள் பிடித்தே செல, நான் இதே போல உன் திருவடியே பிடிச்சுக்கணும். இப்ப ஆழ்வார் என்ன சொல்லிட்டார், நீ எனக்கு அனுகிரகம் பண்ணு பண்ணாம போ, உன்னை வச்சுதான் மோட்சம் அடையணும், இன்னொன்னு கொண்டு மோட்சம்னா அது எனக்கு வேண்டவும் வேண்டாம். ஆனா ஒரு அனுகிரகம் பண்ணு, மோட்சம் கொடுக்கறது கொடுக்காதது உன் இஷ்டம், கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் உன் திருவடியை மட்டுமே எதிர்பார்த்திருக்கிறேனே, இந்த நிலை மாறாதபடி எனக்கு அனுகிரகம் பண்ணிடு. அதுதான் உனதாள். உனதாள்னா உன்னுடைய தாள், திருவடிகளை பிடித்தே, பிடித்து கொண்டே, செல என்றால் கழிக்க, வாழ்நாளை வாழன்னு அர்த்தம். அப்போ உனதாள் பிடித்தே செல, இந்த பாட்டுல முதல் ரெண்டு அடிகள்ல சொன்னேனே, என்னான் செய்கேன், நானும் முயற்சி எடுக்க மாட்டேன், யாரே கலைகன் இன்னொருத்தர் காலையும் விழ மாட்டேன், என்னை என் செய்கின்றாய், உன் திருவடியில விழுந்துட்டேன், நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லு. உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நிஷ்டை மட்டும் எனக்கு மாறிடக்கூடாது, அந்த சரணாகதி நிலை மட்டும் மாறக்கூடாது. அதுதான் உனதாள் பிடித்தே. இது போல உன் திருவடியே பிடிச்சுண்டு காலம் முழுக்க எனக்கு அமுதன் எப்ப அனுகிரகம் பண்ண போறான், அமுதன் எப்ப அனுகிரகம் பண்ண போறான், இந்த எதிர்பார்ப்போடு வாழ்ந்தா கூட போதும்ட்டார்.
நீ எனக்கு அனுகிரகம் பண்றதோ பண்ணாததோ அப்புறம். இது உண்மையா அடியனுடைய அன்பர் ஒருத்தர் அடியனுடைய இல்லத்துக்கு வரும்போது, கும்பகோணத்துக்காரர், பரம அமுதனுடைய பக்தர், அவரோட இன்னொருத்தர் ஒரு யோகா டீச்சரும் வந்தார். அந்த யோகா டீச்சர் நிறைய யோகா பத்தி அப்படி இப்படி எல்லாம் சொன்னார். பக்கத்துல இருந்த அன்பர் ஒரே வார்த்தை சொன்னார், எனக்கு இந்த யோகாவும் தெரியாது ஒண்ணும் தெரியாது, அமுதனுடைய திருவடி தான் எனக்கு தெரியும்னார். அதுதான் ஆழ்வாருடைய நிலை. அப்ப எனக்கு வேற எதுவும் தெரியாது, உனதாள் பிடித்தே உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே உன் திருவடியை பிடித்து கொண்டே செல, அப்படியே காலம் செல்ல வேண்டும், அப்படியே நான் வாழ வேண்டும். அதற்கு நான் என்ன பண்ண வேண்டும்னு கேட்டார் பெருமாள். காணேன்ட்டார். காண்ணா என்ன பாருன்னு அர்த்தம். உன் கண்களால ஒரு கட்டாட்சம் பண்ணு. உனதாள் பிடித்தே செல, உன் திருவடியே நான் பிடிக்கும் பிடித்து கொண்டு காலம் செல்லும்படி. காணே, ஒரு அருட்பார்வை, ஒரு கட்டாட்சம், கண் திறந்து என்னை பிளஸ் பண்ணிட்டேன்னா அப்படியே உன்னுடைய அந்த பார்வையை செலுத்தி விட்டால் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிடுமே, அதனால கண் திறந்து கட்டாட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அதுதான் மூன்றாவது பாசுரம். என் நான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய், உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன், கன்னார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய், அடியேனரு வாழ்நாள் செல் நாள் என் நாள் அந்நாள் உனதாள் பிடித்தே செலக்கானே. நான் எந்த முயற்சி எடுக்க முடியும்? இன்னொருத்தர் காலில் போய் விழ முடியுமா? நீ என்ன செய்யறதா இருக்கேன்னு சொல்லு. உன்னை தவிர இன்னொருத்தரிடம் எந்த விருப்பமும் வேண்ட மாட்டேன். நல்ல வேலைப்பாடுடைய மதில்கள் சூழ்ந்த திருக்குடந்தையில் பள்ளி கொண்ட பெருமாளே, அடியனுடைய மொத்த வாழ்நாளில் இனி எவ்வளவு காலம் இருக்கிறதோ, எத்தனை காலமோ அத்தனை காலமும் உன் திருவடிகளே கத்தின்னு இருக்கக்கூடிய இந்த பக்குவ நிலை, உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன், அந்த நிலையில் தொடர்ந்து அடியேன் பயணிக்க கண் திறந்து கட்டாட்சிக்க வேண்டும்ங்கிறது மூணாவது பாசுரம். மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கிம் குர்வே மம ரக்ஷகஷ்ச கதரஹ கீதிருக்விதம் மாம் கரோஷி அந்யஸ்மாத் த்வதஹம் கிமப்யபிமதம் காங்க்ஷேன கஸ்மாதபி சத்சாலாவிருத கும்பகோண நகரி ஷாயின் மதாத்மஸ்திதேஹே யாவான் கால உபேத்யதே சரணயோகோ தம்னேதும் ஈக்ஷஸ்வ மாம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். What shall I do? Who else could help? What are you planning for me? I don't want anything from anyone else other than you. You are lying in Thirukudanthai with well-built compound walls. Please ensure that I always resort to your feet alone through the rest of my life என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி நான்காவது பாசுரம். பகவானுடைய திருநாமம் இனிமை, திருமேனி இனிமை, செயல்கள் இனிமை, அந்த பகவானுடைய புகழும் இனிமைன்னு சொல்ல போறார். எப்படிப்பட்ட புகழ் அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
என் நான் செய்கேன் யாரே கடைகள் என்னை என் செய்கின்றாய். என் நான் செய்கேன் யாரே கடைகள் என்னை என் செய்கின்றாய்.
உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன். கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அருவானாய். சென்னாய் என்னாள் அந்நாள் உனதாள் பிடித்தே செலகானே. சென்னாய் என்னாள் அந்நாள் உனதாள் பிடித்தே செலகானே.